வணக்கம் கடகராசி அன்பர்களே. உங்க ராசிக்குள்ளார இருக்கக்கூடிய செவ்வாய் அவர் நீச்சகதி அப்படின்னு இருந்தாலும் பூச நட்சத்திரம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல உங்க ராசிநாதனே அமர்கிறார், சந்திரனே அமர்கிறார். இந்த சந்திரன் சனி செவ்வாய் இந்த மூணு கூட்டு அமைப்பு எப்படியுமே உங்க மனசுல புது குழப்பத்தையும் அதே விதத்துல ஐடியாஸையும் நிறைய கொண்டு வந்துடும். இந்த ஐடியா எப்படிப்பட்டதுன்னா, உங்க குழந்தைகள், உங்க வாழ்க்கை, உங்க குடும்பம், இதனுடைய முன்னேற்றத்தை பத்தி நிறைய விஷயத்தை கொடுப்போம். நார்மலாக சொல்லுவோம், முன்னேற்ற பாதையிலே மனதை வைத்து அப்படின்னு ஒரு வா வார்த்தை உண்டு இல்லையா, அந்த வார்த்தை மனசுக்குள்ள வந்துடும். அடுத்து எப்படியெல்லாம் இந்த குடும்பத்தை முன்னேற்றி செல்லலாம், இந்த குழந்தைகளுக்கான வாய்ப்புகளை எப்படி அமைத்துக் கொள்ளலாம், இந்த சமூகத்திலே இவர்களுக்கு எப்படி அந்தஸ்தாக அமைத்துக் கொடுக்க முடியும், இப்படிப்பட்ட அனைத்து விதமான எண்ண ஓட்டங்களையும் இந்த வாரத்தின் தொடக்கத்திலே திங்கட்கிழமையிலேருந்து ஆரம்பிச்சிடும். அதனால் இதை பற்றின எண்ணங்கள் கூட கூட கூடன்னு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிக்கும். குலதெய்வ வழிபாடெல்லாம் பண்ண ஆரம்பிக்கும். சின்ன சின்ன கோயில் பிரார்த்தனைகள்லாம் நிறைக்க நிறைவேற்றி வைக்க போறீங்க. இதெல்லாம் சக்ஸஸ் ஸ்டோரியில் இருக்கு. அதனால உங்களுடைய வாழ்க்கையில புதிய சுபிட்சமான மாறுதல்களை எதிர்நோக்கி காத்திருக்கிறீர்கள் அப்படிங்கிற இண்டிகேஷன் இந்த வாரத்தில் நல்லா தெரியுது. அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தினுடைய முயற்சிகளை சில சின்ன தடைகள்லாம் வரும். அதனால் சின்ன சோர்வு மட்டும் இல்லை, சில ஞானங்களும் கிடைக்கும். ஓஹோ, இந்த இடத்துல நான் தப்பு பண்ணியிருக்கேனா, ஓஹோ இந்த இடத்துல கரெக்ட் பண்ணிக்கணுமான்னு இந்த வில்லங்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயத்தை கொஞ்சம் பார்த்துக்கிட்டேன்னா எல்லா இடத்துலையும் நீட் நேரத்தெல்லாம் கையெழுத்து போடுறது, ஜாமீன் போடுறது, அதை மட்டும் இந்த வாட்டி இந்த வாரத்தில் கொஞ்சம் கம்பல்சரியாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா சந்திரன் உட்கார்ந்து இருக்கிறதுலேருந்து பார்த்தா மூணாம் இடத்துல கேது உட்கார்ந்து இருக்கிறாருங்க, அறிவு புகட்டுவதற்காக இருக்கிறார். அதை மனசுல வச்சுக்கோங்க. கையெழுத்து போடும்போது ஒரு தடவைக்கு நாலு வாட்டி யோசிக்கணும். எந்த காரியத்தை செய்யணும் ஒரு வாட்டிக்கு நாலு வாட்டி யோசிக்கணும். தொழிலிலே உங்களுக்கு ப்ரையாரிட்டி உண்டு. பத்துல போய் உட்கார்ந்துருக்கார் ரெண்டு குரியவர், ஆனால் பணத்தை கொடுத்து விடுவார். பணத்தை கொடுத்து விட்டால் மட்டும் போதுமா? புத்திசாலித்தனமா அதை செலவு பண்ணணும் இல்லையா? அந்த செலவை கோர்ப்பதற்கு தான் நம்ம இந்த வேலை பண்ண வேண்டியிருக்கு. அதனால குரு உட்கார்ந்துருக்கிறது லாபத்தில் உட்கார்ந்துருக்கிறார். அவர் அந்த மூணாம் இடத்தை பார்க்கறதுனால கொஞ்சம் உங்களை விட எக்ஸ்பர்டைஸ் ஆன போல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்ககிட்ட கரெக்டாக காட்டிடுங்க. சார் இதை பாருங்க சரியா இருக்குதா, அதுக்கப்புறம் நான் கையெழுத்து போடுறேன்னு யாராவது நல்ல தெரிந்தவரிடம் காட்டி, இல்லை உங்களுக்கு வயசுல மூத்தவரிடம் காட்டி அதுக்கப்புறம் கையெழுத்து போடுங்க, அதுக்கப்புறம் பேசுங்க. அந்த விஷயங்கள்லாம் சொத்து விஷயத்துல ப்ராப்ளம் இல்லாமல் பார்த்துக்கிட்டோம். அதே போல உங்களுடைய குடும்பத்துல நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகத்தினால நடக்க போகிறது அப்படிங்கிறது தெரியுது. குடும்பத்திலே வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு நிறைய செல்ல போகிறீர்கள். அது மூலியமா வரக்கூடிய லாபங்கள் அப்படின்றது பெருநீளாக உங்கள் லைஃப்ல இருக்க போகுது, உங்கள் சந்ததிக்கும் இருக்க போகுது அப்படிங்கிறதும் இந்த வாரத்தினுடைய இண்டிகேஷனாக இருக்குது. அதனால் இந்த வாரம் சுபிஷமான வாரமாக இருக்க போகிறது. பங்குனி உத்தரம் இருக்குது. முருகனுடைய சேவடிக்கு போய் நின்று நீங்கள் காவடி தூக்கும்போது அனைத்து விதமான துன்பங்களும் அகன்றுவிடும் அப்படின்னு இருக்கனால முருக வழிபாடு உங்களுக்கு வேல்மாறல் அப்படின்னு தெரிஞ்சால் வேல்மாறல் சொல்லலாம், இல்லை கந்தசஷ்டி கவசம் தெரிஞ்சால் கந்தசஷ்டி கவசம், இல்லையா கந்தகுரு கவசம், இதையெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு வந்த வினை வருவினை ரெண்டுமே போயிடும் அப்படின்னு இருக்கு. அதனால வினை அகற்றி விடுவார் அந்த முருகன் அப்படிங்கிறத புடிச்சுக்கோங்க.
அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் ஒன்று ஆறு அப்படிங்கிற அதிர்ஷ்ட எண்ணை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தினுடைய எண்டு போய் பார்க்கும்போது புது வருஷம் பிறக்க போகுதுங்க. அதனால் புது வருடத்துக்கான அத்தனை விதமான நம்ம சொல்லுவோம் ஐடியாஸ் எல்லாம் எடுத்து வச்சுருப்போம். அப்புறம் ஸ்கோப்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருப்போம். அதெல்லாம் நீங்கள் இப்போ ரெடி பண்ணிக்கலாம். நியூ இயர் ரெசல்யூஷன் ஃபார் சித்திரை நீங்கள் ரெடி ஆகிடலாம். அந்த நீ ரெடியான உடனே அடுத்த வாரம் மீண்டும் உங்களை வந்து சந்திக்க போகிறேன். அதுவரை வாழ்க வளத்துடன்.